சில துயரமான சம்பவங்கள் நடக்கும்போது நமக்கு அந்த மக்களை நினச்சி வந்து கோவம் வரும், என்ன இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்து பொதுமக்கள் மேலே தான் எனக்கு கோவம் வந்துச்சு. எந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, கரூரில் நடந்த இந்த விஜய் பார்க்க போய் நாற்பது கிட்ட ரீச் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கவுண்டிங் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அதில் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க தான். நீங்கள் தான் வீணாகிறீங்கன்னா ஏன் குழந்தைங்களே அழைச்சிட்டு போயிட்டு இப்படி வீணாக்குறீங்க? அவ்வளோ கூட்டம் நடக்கி நட டிவியில் காட்டுறாங்க, எவ்வளோ விஜயை பார்க்குறதுக்கு எப்படி கூட்டம் வராங்கன்னு. அதில் போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு குழந்தைங்களையும் அழைச்சிட்டு போயிட்டு அடிச்சிருக்கீங்களே, ஏண்டா உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? காமராஜர்லாம் இப்போ இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வருத்தப்படுவார். நம்ம வந்து முட்டாளாக இருக்கிற மக்களை வந்து ஒரு அறிவாளியாக ஆக்கிறதுக்காக இவ்வளோ ஸ்கூல் கட்டினோம், ஆனால் இப்போ படிச்சுட்டு இப்படி முட்டாளாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து காமராஜர்லாம் இருந்தாருன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார். ஒரு படிக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அறிவு நமக்கு வேணும். காசை கொடுத்து நம்ம படம் பார்க்குறோம், அந்த படம் நல்லா இருக்கா அதோடு விட்டுறணும். அதை விட்டுட்டு நடிகர்களுக்கு பின்னாடி போகிறது, அவங்க கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, அவங்கள பார்க்கணுன்னு வெறித்தனமாக அலையிறது. ஒரு பையன் வந்து பேட்டி கொடுக்குது, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நான் வந்து விஜயை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், இன்றைக்கி நான் பார்த்துட்டேன், ஆனால் அதை வந்து நான் கொண்டாட முடியாத ஒரு ஃபீலில் இருக்கேன், இத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுது. அப்போ பதினஞ்சு வருஷமாக பார்க்கணுன்னு வெறித்தனமாக சுற்றிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கு. அப்போ இது மாதிரி எத்தனை பேர் வந்து அந்த கரூரில் இது மாதிரி அசம்பிள் ஆகியிருப்பாங்க. அப்படி அசம்பிள் ஆனவங்க தான் இப்போ கணவனும் விஜய் வெறியராக இருப்பார், மனைவி விஜய் வெறியராக இருக்கும்போது பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுறது. படித்து படித்து சொல்கிறாங்க, கர்ப்பிணிகள் வரக்கூடாது, குழந்தைங்களை தூக்கிட்டு வராதிங்க அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறது, நம்ம டிவியில் பார்க்குறோம், விஜயோட விஜய் வராருனாலே அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் வந்து கூடுது. ஸோ நமக்கே வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணால், இவ்வளோ கூட்டம் கூடுற இடத்துல நம்ம வந்து இப்போ நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறோமே, டிவியில் பார்த்தா ஆகாதா? நீங்கள் நேரில் போய் பார்க்குறத விட டிவியில் அழகாக காமிக்கும்போது நல்லா பேசுகிறது ரொம்ப தெளிவாக கேட்கலாம், ரொம்ப தெளிவாக விஜயை வந்து பார்க்கலாம், அழகாக வந்து பார்த்துட்டு போகலாமே. இப்படி ஏன் நேர் நெரிசலில் போய் ஒரு இடத்துல வந்து அடிப்படையான விஷயம் குடிக்க தண்ணியும் பசிக்கு வந்து சாப்பாடோ கிடைக்கலன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது. பேசிக்காக வந்து இதுதான். அப்போ விஜய் வந்து ஈவினிங் வராருன்னா நீங்கள் காலையிலேருந்தே போய் நிற்க ஆரம்பிச்சிடுறீங்க, காலையிலேருந்தே போய் நிற்கிறாங்க. அப்போ காலையிலேருந்து ஃபுல் டே வந்து அதில் வந்து ஒரு கூட்டம் வந்து குடிச்சிட்டு டான்ஸை ஃபுல் டே டான்ஸ் ஆடுறாங்க. அவர் வந்து அப்படியெல்லாம் கொண்டாடுற அளவுக்கு இன்னும் நாட்டுக்கு வந்து அவர் பெருசாக எதுவும் செய்யலை. ஒரு வேளை வந்தாருன்னா செய்வாரா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ விஜய்கிட்ட இருக்கிற காசுக்கு அரசியலுக்கு தான் வந்து செய்யணும்னு இல்லை, அரசியலுக்கு வராமலே வந்து அவர் செஞ்சிடலாம். அந்த அளவு பணம் இருக்குது பொதுமக்களுக்கு செய்கிறதா இருந்தால். பென்னி குவிக்லாம் வந்து டேமை கட்டி விட்டு போனார். இப்போ காலகாலத்துக்கும் வந்து நம்ம வந்து பென்னி குவிக் வந்து வச்சு கொண்டாடுறோம். பென்னி குவிக் வந்து இந்தியாவில் பிறந்தவரே கிடையாது ஆக்சுவலி, ஆனால் ஒரு டேம் கட்டி கொடுத்துட்டு போனார். இன்னைய வரைக்கும் வந்து அவர் நம்ம தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து கொண்டாடப்படுற ஒருத்தவராகிட்டார் பென்னி குவிக். ஸோ அரசியலுக்கு வந்து தான் செய்யணும்னு இல்லை, ஆனால் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை வந்து மக்களும் வரவேற்கிறாங்க, அவர் ரசிகர்களும் வரவேற்கிறாங்க, அது வேறு விஷயம். இது வந்து என்னோட கருத்து. அந்த அளவு பணம் இருக்கிறப்பட்டவங்க அழகாக செஞ்சுட்டு போயிடலாமே. அவங்க ரசிகர் மன்றத்து வழியாகவே நல்ல அந்த ஏரிகளை தூர் வர்றது, டேம் கட்டுறது, சமுதாயத்துக்கு தேவையான அந்த அனைத்தும் இந்த சூர்யால அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு நிறைய பேரோட சேர்ந்து பண்ணுறாரு. ஆனால் சேர்ந்து தான் பண்ணணும்னு இல்லை, விஜய் சார் நினச்சாருன்னா நிறைய பேரை வந்து ஐஏஎஸ் ஆக்கலாம், டாக்டர் ஆக்கலாம், ஏழைப்பட்டவங்கள மேபி செஞ்சிட்ருக்கலாம், வெளியில் கூட தெரியாமல் இருக்கலாம். ஸோ அப்படி என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்படியெல்லாம் போயிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் கிடக்குறீங்க, குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல். நாங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்காக நீங்கள் வந்து போய் நிற்கிறீங்க அப்படின்னா கூட பெற்று இவ்வளோ நாள் வளர்த்துருக்காங்க, படிக்க வச்சுருக்காங்க, உங்களை கரையேற்றிருக்காங்க, நிற்கிறீங்கன்னு சந்தோஷப்படலாம். நீங்கள் வந்து விஜயை கொண்டாடலாம், அஜித்தை கொண்டாடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்குமே அஜித் விஜய்னா பிடிக்கும். ஆனால் போயிட்டு இது மாதிரி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்கிற அளவுக்கோ இல்லை ஒரு கூட்டம் இருக்கிற இடத்துல என் பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு சிக்கிக்க வைக்கிறதுல எனக்கு சுத்தமாக உடன்பாடு இருக்காது. இத்தனை ஏன் ஒரு கோயில் கோயிலுக்கு போகிறதுனா இப்போ திருச்செந்தூரே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். திருச்செந்தூருக்கு வந்து மேக்ஸிமம் கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் வந்து தைப்பூசம் இப்படிலாம் வருதுல்ல, நிறைய நல்ல விஷயம் நல்ல நாட்கள் முருகருக்குன்னு வருது. அந்த நாட்களில் நான் போகவே மாட்டேன். ஏன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்படணும். நார்மல் டேஸ்லேயே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ நான் மட்டும் போக கிடையாது, என் பசங்களையும் நான் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன். அதே சாமி தான், சாதாரண நாளில் போய் தரிசித்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் வந்து எனக்கு இருக்கும். ஸோ இது மாதிரி கூட்டம் கூடுதுன்னா ஏன் வந்து பசங்களை பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு போகிறீங்க? ஒரு இளைஞரோட பொண்டாட்டியும் இறந்துட்டாங்க, ரெண்டு பொண்ணுங்களும் இறந்துட்டாங்க. எட்டு வயசு ஏழு வயசு அது மாதிரி ரெண்டு பொண்ணுங்க. இப்போ வருமா? விஜய்க்காக ஃபேமிலியே போயிடுச்சு. விஜய் உங்களுக்கு என்ன இப்போ இப்போதைக்கு என்ன செஞ்சிட்டார், வருங்காலத்தில் செய்வாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. உயிரை கொடுக்குற அளவுக்கா வந்து இப்படி வந்து ஒரு ஃபேனாக இருப்பீங்க? ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. கட் அவுட்டுக்கு பால் பாலபிஷேகம் பண்ணுறீங்க, கீழே விழுந்தா உங்களையே நம்பி பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அப்பா உங்களையே உலகம்னு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அப்பா பசங்க, அதுக்கப்புறம்தான் இது மாதிரி ரஜினி விஜய் அஜித்து சூர்யா இப்படி நீங்கள் போகலாம். அதுவும் போகிறீங்களா கொண்டாடணும், இப்படியெல்லாம் வெறித்தனமாக இருக்கணும்லாம் அவசியமே இல்லை. யாரும் நீங்கள் கஷ்டப்படும் போது ஒருத்தருவா வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. ஸோ ஒரு படத்தை பிடிக்குதா அதை பார்த்தோமா அதோட இருங்க. இப்படியெல்லாம் முட்டாள்தனமாக ஏன் இருக்கீங்க? வயசான பாட்டியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, ஏன்ப்பா இப்படி சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கரூரில் ஒரு பாட்டி கே கேட்டிருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோவை நான் ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். அந்த பாட்டிக்கிட்டலாம் சொல்லியிருக்காங்க, உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் அப்படி தான் கூட்டிகிட்டு வரோம், எங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ போச்சா பசங்க?
ஆ இப்போ யாரால் தர முடியும்னு சொல்லுங்கள்? பணத்தை வேணால் அரசாங்கம் கொடுக்கும், ஆனால் போன உயிர் திரும்பி வருமா? ஸோ கொஞ்சமாவது காமராஜர் நிறைய ஸ்கூல்லாம் கட்டி விட்டாரு. கட்டி விட்டாருன்னா படிச்சுட்டு முட்டாளாக இருக்காதிங்க. என்ன யோசிக்கணுமோ நல்லதை யோசிக்கணுமோ யோசிங்க. அதுதான் வந்து எப்போவுமே வந்து சிறந்ததாக இருக்கும். இது மாதிரி நடிகர்கள் பின்னாடியே போய் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? ஐ மீன் நீங்கள் வந்து அவங்க அவருக்கு ஓட்டு போடாதீங்க, நான் அரசியலே பேச வரல, நான் பொதுவாகவே சொல்கிறேன். ஒரு ரசிகர்களாக ஏன் இப்படி வெறி பிடிச்சி போய் அலையிறீங்க? அவரால் உங்களுக்கெல்லாம் என்ன? நீங்கள் தானே அவரை காசை கொடுத்து ப படத்தை பார்த்து வளர்த்து விட்றீங்க. ஆ அவருங்களால் உங்களுக்கெல்லாம் என்ன? அதுதான் வந்து என்னோட கேள்வி. என் பசங்களுக்கெல்லாம் நான் வந்து சின்ன பிள்ளையிலே சொல்லி வச்சுட்டேன். என் சின்ன பையன்லாம் அப்படி தான் விஜய்னா பிடிக்குதுன்னு சொல்லி சொன்னால், இன்னொருத்தவனுக்கு சூர்யா பிடிக்குதும்பா, அஜித் பிடிக்குதும்பானுங்க. சில நேரத்தில் பா காசை கொடுத்து நம்ம தான் பார்க்குறோம். இப்போ படம் பார்க்க யார் காசு கொடுத்தது? அப்பா. விஜய் வந்து கொடுத்தாரா? ஃபீஸ் கட்டும்போது யார் கொடுக்க கட்டுறது? அப்பா. சாப்பாடு யார் கொடுக்குறது? அம்மா. அதோட நிப்பாட்டிக்கிங்க. படத்தை பார்க்குறீங்களா? அதோட நிப்பாட்டிக்கிங்க. கொண்டாடலாம் கொண்டாடாதீங்க. நீங்கள் தான் காசை கொடுத்து பார்க்குறீங்கன்னு சொல்லி என் பசங்களுக்குமே நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ அவனுங்களாம் அந்த மாதிரியெல்லாம் வந்து சண்டை ஸ்கூலில் வந்து சண்டை போட்டு போனாங்களாம். இவனுங்க வயசு பசங்களே, எனக்கு அஜித் தான் பிடிக்கும், எனக்கு விஜய் தான் பிடிக்கும், எனக்கு ரஜினி தான் கமல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்களா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கடா, எது சொன்னாலும் ஓகே சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டு அமைதியாக இருங்கடா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவனுங்களும் இப்போ அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிட்டானுங்க. அதுதான் வந்து கரெக்டானதாக இருக்குமோ ஒழிஞ்சி, நீங்களே இப்படி கட் அவுட்டுக்கு பால் ஊற்ற போனீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு நீங்கள் வந்து அது தப்புன்னு எப்படி கைட் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இது மாதிரி இன்னொரு அம்மா அழுகுறாங்க. அவங்களுக்கு ஒரே பையனா, அந்த ஒரே பையன் இப்போ இல்லை, விஜயை பார்க்க போய் இறந்துட்டார். அந்த அம்மாவோட நிலைமையை நினச்சி பாருங்கள் சொல்லுங்கள். அந்த அம்மாவை கனவு கண்டிருக்கும், தான் புள்ள நம்மளுக்கு சோறு போடும், நமக்கு நம்ம புள்ள இருக்கா அப்படின்னு, புள்ள இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பையன் இல்லாமல் போயிட்டான். இனிமேல் வந்து விஜயை வந்து அந்த பாட்டியை பார்த்துக்க போகிறாங்க. இல்லை, நான் விஜயை மட்டுமே சொல்லலை, எந்த ரசிக எந்த நடிகராக இருந்தாலும் ரொம்ப முட்டாள்தனமான ரசிகர்களாக யாரும் இருக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன் இப்படி படித்த முட்டாளாக இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல. ரஜினியோட ரசிகர் படம் நல்லா இல்லை ஒருத்தவங்கள, ரஜினி ரசிகராக இருக்கட்டும், இல்லை அந்த டைரக்டரை பிடிச்சிருந்ததா கூட இருந்திருக்கலாம். அந்த படம் நமக்கு பிடிக்கலன்னா நம்ம பிடிக்கலன்னு தான் சொல்லலாம். அதுக்காக நம்மளை பிளாக் பண்ணிட்டு போகிறது அப்படிலாம் இருக்காங்க. படம் நல்லா இல்லை அப்படிங்கும்போது அவர் யார்? ஒரு நடிகரோட படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறோம், அதுக்காக நல்லா பழக்கப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பையே வந்து கட் பண்ணிட்டு போகிற அளவுக்குலாம் வந்து முட்டாள்கள் இருக்காங்க. இத்தனைக்கும் நிறைய படித்தவங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப முட்டாளாக இருக்காதிங்க. ஏன் இப்படி அடிமட்டத்தில் ப ப நீங்கள் படித்த படிப்புக்கு என்ன அர்த்தம்? படிக்கிறதுனா அதுக்கு தகுந்த சிந்தனையை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். இப்போ வேலாயுதம் படத்தில் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி வந்து அவர் ஒன்றும் பறந்துக்கிட்டு ஹெல்ப் பண்ணல. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு டக்கு டக்குன்னு பேச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டார். உங்களை வந்து என்ன ப சினிமாவில் ஹீரோ வந்து ஹீரோவாக வந்து காப்பாற்றுவார். ஒரு மக்கள் துயரத்தில் இருக்காங்களா, எங்கே வேலாயுதம் எங்கே அப்படின்ட்டு பறந்து அடிச்சுட்டு வந்து அவர் காப்பாற்றுவார். அது மாதிரி என்ன காப்பாற்றிட்டாரா என்ன? சினிமாங்கிறது வேறு, ரியலுங்கிறது வேறு. அவர் வந்து பேசி முடிச்சுட்டு சரி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். இறந்தது யார்? பொதுமக்களாகிய விஜயோட ரசிகர்கள் தான் அதில் இறந்தது. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு தப்பான வழிகாட்டுதலாக நீங்கள் இருந்துடாதீங்க, சரிங்களா? இதுதான் வந்து எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. கரூரில் உயிரிழந்த குடும்பத்தார்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.